அன்புக்கினிய சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம எதை குறித்து பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இலவச வீட்டுமனை பட்டா வழங்குவதற்கான ஒரு விவரத்தை நம்முடைய அரசாங்கம் வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த இலவச வீட்டுமனை பட்டா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிலம் இல்லாத ஏழை மக்களுக்கு நம்முடைய அரசாங்கம் வந்து கொடுத்துட்ருக்குறாங்க. ஊரக பகுதிகளில் நாலு சென்ட் வரைக்கும், அதே மாதிரி பேரூராட்சி நகராட்சி பகுதிகளில் மூணு சென்ட், மாநகராட்சி பகுதிகளில் ரெண்டு சென்ட், இப்படி பார்த்தீங்கன்னா நிலத்தை வந்து கையகப்படுத்தி நிலம் எடுத்து நிலமில்லாத நபர்களுக்கு இலவசமாக வந்து நம்முடைய அரசாங்கம் வந்து கொடுத்துட்ருக்க வழக்கம். இதில் பார்த்தீங்கன்னா பொது பிரிவினருக்கும் இந்த திட்டம் வந்து போய் சேரும். அதே மாதிரி எஸ்சி எஸ்டிக்கு வந்து இந்த திட்டம் வந்து போய் சேரும். இந்த எஸ்சி எஸ்டி மக்களுக்கு தற்போது ஒரு அறிவிப்பை நம்முடைய அரசாங்கம் வெளியிட்டிருக்கிறாங்க ஆதி திராவிட நலத்துறையிலேருந்து. என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு ஜியோ பாஸ் பண்ணியிருக்காங்க கடந்த பத்தொன்பதாம் தேதி. என்னன்னா, வருட வருமானம் எழுபத்தி ரெண்டாயிரம் அப்படின்னு சொல்லி இருக்கக்கூடிய குடும்பங்களுக்கு இந்த இலவச வீட்டுமனை பட்டா கொடுப்போம்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வருட வருமானம் ஒரு லட்சம் ரூபாய் சொல்லிட்டு நம்முடைய அரசாங்கம் வந்து ஆதி திராவிட நலத்துறை மூலம் வந்து வெளியீடு செஞ்சிருக்கிறாங்க. இப்போ ஒரு லட்ச ரூபாய் வருட வருமானம் நீங்க காட்டினாதான் அந்த இலவச வீட்டுமனை பட்டா வாங்க நீங்க தகுதியுடையவர்கள் அப்படிங்கிற ஜீவோ கடந்த பத்தொன்பதாம் தேதி வெளியிட்டிருக்காங்க. அந்த ஜியோல என்னெல்லாம் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு ஓரலாக சொல்லிடுறேன். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த இலவச வீட்டுமனை பட்டா யார் யாரெல்லாம் வாங்கியிருக்காங்கங்கிற விவரத்தை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, உங்களுக்கு எந்த வருடத்திலிருந்து அந்த தகவல் தேவைப்படுதோ அந்த வருடத்தை மென்ஷன் பண்ணி நீங்க உங்களுடைய வட்டாட்சியர் அலுவலகத்துக்கு நீங்க தகவல் பெறும் உரிமை சட்டம் மூலம் நீங்க மனு அனுப்பி நீங்க அந்த தகவலை கேட்கலாம். நாங்க ஒரு முறை வந்து வட்டாட்சியர் அலுவலகத்தை கலாய்வு செய்யும் போது இந்த இலவச வீட்டுமனை பட்டாக்கள் தனி பதிவேடை வந்து அங்க பராமரிச்சாங்க. அந்த பதிவேடுகளை நாம பார்வையிட்டு அதை வந்து நம்ம கண்டிப்பா நகல் கேட்டு நம்ம வாங்கிட்டு வந்தோம். ஆல்ரெடி அந்த பதிவேட்டில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாலு சென்ட் நாலு சென்ட் நாலு சென்ட் எல்லாருக்கும் நிலம் வந்து இலவசமாக கொடுத்துருக்காங்க. இதுல பார்த்தீங்கன்னா நிறைய ஃபோர்ஜரி நடந்திருக்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்கும். நீங்க அதை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்க உங்க வட்டாட்சி அலுவலகத்துக்கு நீங்க ஆர்டிஐ பதிவு பண்ணி நீங்க தாராளமாக தகவலை கேட்கலாம். தகவல் மறுக்கப்பட்டுச்சு அப்படின்னா நீங்க தகவல் பெறு உரிமை சட்டம் மூலம் நீங்க டூ ஜே கலாய்வு கேட்டு நீங்க அந்த கோப்புகளை போய் ஆய்வு செய்து யார் யாருக்கெல்லாம் உங்க ஏரியாவில் இலவச வீட்டுமனை பட்டா கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற தகவலை நீங்க கேதர் பண்ணிக்கலாம். இன்னைக்கு பர்டிகுலராக உங்களுக்கு சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, இந்த அரசாணை சம்பந்தமாக தான் நம்ம இந்த வீடியோவில் நம்ம வந்து பேச போகிறோம். ஆல்ரெடி பத்தொன்பதாம் தேதி வெளியிட்ட ஆதிதிராவிட நலத்துறை இந்த சம்பந்தமான அரசாணையை இந்த வீடியோவில் பின்னாடி வந்து உங்களுக்கு ஃபுல்லாகவே வந்து ரிவ்யூ பண்ணி உங்களுக்கு இணைக்கிறேன். ஸோ பாருங்க, நிறைய மக்களுக்கு இந்த தகவல் போய் சேரணும் அப்படின்னு நீங்கள் நினைச்சீங்கன்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இந்த அரசாணையோட சுருக்கத்தை வந்து நம்ம பார்க்கலாம். ஆதி திராவிடர் நலம் நில எடுப்பு ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் மக்களுக்காக இலவச வீட்டுமனை பட்டா வழங்கும் திட்டத்தின் கீழ் பயன்பெறும் பயனாளிகளின் ஆண்டு வருமானம் உச்சவரம்பினை ரூபாய் எழுபத்தி இரண்டாயிரத்தில் இருந்து ரூபாய் ஒரு லட்சமாக உயர்த்தி ஆணை வெளியிடப்படுகிறது. இந்த ஆணையை வெளியிட்டது ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடி நலத்துறை வெளியிட்டிருக்கிறாங்க. அரசாணை எண் ஏழு, நாள் பார்த்தீங்கன்னா பத்தொம்போது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இந்த அரசாணை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா அரசாணை நிலையன் அஞ்சை மேற்கோள் காட்டியிருக்காங்க. என்னைக்கு வெளியிடப்பட்ட அரசாணை? இருபது ஒன்று ரெண்டாயிரத்தி பதினேழு வெளியிடப்பட்ட அரசாணை மேற்கோள் காட்டியிருக்காங்க. ரெண்டாவது ஆணையர் ஆதி திராவிடர் நலம் அவர்களின் கடிதத்தை வந்து மேற்கோள் காட்டியிருக்காங்க. இந்த கடிதம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, இந்த மூன்று தேதிகளில் வெளியிடப்பட்ட இந்த கடிதத்தை வந்து மேற்கோள் காட்டியிருக்காங்க. இதுல முக்கியமா என்ன சொல்லியிருக்காங்க இந்த ஆணையில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேலே முதலாவதாக படிக்கப்பட்ட அரசாணையில வீடற்ற ஏழை மக்களுக்கு இலவச வீட்டுமனை ஒப்படை செய்வது என்பது அரசின் கொள்கையாக இருந்து வருகிறது. ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் இன மக்களுக்காக சமூகத்தில் இதர இன மக்களுக்கு இணையாக பொருளாதாரத்தில் மேம்பாடு அடைய செய்யும் பொருட்டு இந்த துறை மூலம் செயல்படுத்தப்படும் வீடற்ற ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினருக்காக இலவச வீட்டுமனை பட்டா வழங்கும் திட்டத்திற்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ள ஆண்டு வருமான உச்சவரம்பினை கிராமப்புறங்களில் நாற்பதாயிரம் மற்றும் நகர்ப்புறங்களில் அறுபதாயிரம் என்பவை தமிழகம் முழுவதும் உள்ள வீடற்ற ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினருக்கு அனைவருக்கும் இந்த திட்டத்தின் கீழ் பயன்பெறும் வகையில ஒரே அளவையாக ஆண்டு வருமானம் உச்சவரம்பு எழுபத்தி ரெண்டாயிரமாக உயர்த்தி ஆணைகள் வந்து பிறப்பிக்கப்பட்டது. மேலே இரண்டாவதாக படிப்பிக்கப்பட்ட ஆதி திராவிடர் நல ஆணையரின் கடிதத்தில் மாண்புமிகு ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நல அமைச்சர் அவர்களால் நடத்தப்பெற்ற ஆய்வுக் கூட்டத்தில் ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை மூலம் இலவச வீட்டு மனை பட்டா வழங்கும் திட்டத்தின் கீழ் பயன்பெறும் பயனாளிகள் ஆண்டு வருமான உச்சவரம்பு எழுபத்தி ரெண்டாயிரம் என உள்ளதை உயர்த்தலாம் எனவும், மேலும் நில உரிமையாளர்கள் அரசு நிர்ணயம் செய்யும் எல்லைக்கு அரசுக்கு நிலம் தர முன் வருவதில்லை எனவும், ஏனெனில் இந்த திட்டத்தில் பயன்பெறும் பயனாளிகளின் ஆண்டு வருமானம் எழுபத்தி ரெண்டாயிரம் என இருப்பதாலும், ஆகவே ஆதி திராவிடர் இன மக்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்க தமிழகம் முழுமைக்கும் பயனாளிகள் ஆண்டு வருமான உச்சவரம்பினை கிராம நகர்ப்புற மாநகர பகுதிகள் வசிப்பவர்களுக்கு ரூபாய் எழுபத்தி ரெண்டாயிரம் என உள்ளதை உயர்த்தி அரசாணை வெளியிடுமாறு ஆதி திராவிடர் நல இயக்குனர் அரசுக்கு வந்து பரிந்துரை செய்துள்ளார். ஆதி திராவிடர் நல ஆணையரின் கருத்துரைகளை நன்கு பரிசீலனை செய்து தமிழகம் முழுவதும் உள்ள வீடற்ற ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் இன மக்கள் அனைவருக்கும் இந்த திட்டத்தின் கீழ் பயன்பெறும் பொருட்டு தமிழகம் முழுமைக்கும் இலவச வீட்டுமனை பட்டா பெறும் ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் இன பயனாளிகளின் குடும்ப ஆண்டு வருமான உச்சவரம்பினை கிராம நகர்ப்புற மாநகர பகுதிகளில் வசிப்பவர்களுக்கு ரூபாய் எழுபத்தி ரெண்டாயிரம் என தற்போது இருப்பதை ஒரு லட்சமாக உயர்த்தலாம் என முடிவு செய்து அவ்வாறே உயர்த்தி அரசு ஆணை வந்து வெளியிடப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு அரசு செயலாளர் லட்சுமி பிரியா வந்து இதை வெளியிட்டிருக்கிறாங்க. பெறுநர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆணையர் இயக்குனர் ஆதி திராவிட நலத்துறை சென்னை, இயக்குனர் பழங்குடி நலம் சென்னை, நில நிர்வாக ஆணையரகம் சென்னை, ஆணையர் கருவூலம் கணக்கு ஆணையரகம் சென்னை, அனைத்து துறைகள் தலைமைச் செயலகம், அனைத்து மாவட்ட ஆட்சித்தலைவர்கள், அனைத்து மாவட்ட கருவூல அலுவலர்கள், மாநில கணக்காய்வு தலைவர்கள் சென்னை, மாண்புமிகு முதலமைச்சர் அலுவலகம் சென்னை, மாண்புமிகு முதலமைச்சர் ஆதிரா ஆதிதிராவிடர் நலம் சிறப்பு நேர்முக உதவியாளர் சென்னை, மாண்புமிகு வருவாய் உதவியாளர் சென்னை, மாண்புமிகு நில மனிதவள மேம்பாட்டு அமைச்சரின் சிறப்பு நேர்முக உதவியாளர் சென்னை, வருவாய்த்துறை, நிதித்துறை, அனைத்து மாவட்ட ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடி நில நலத்துறை அலுவலகம், தனி வட்டாட்சியர் அலுவலகம், மாவட்ட ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நல அலுவலக அனைத்திற்கும் அனுப்பியிருக்காங்க. ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடி நல துறை சென்னை. ஸோ எல்லாருக்கும் வந்து யாருக்குமே அனுப்பப்படாமல் இல்லை, எல்லாருக்கும் வந்து கம்பல்சரி வந்து அனுப்பியிருக்காங்க. ஸோ இந்த அரசாணை நகல் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். பத்தொம்போது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலிலிருந்து எழுபத்தி ரெண்டாயிரம் என்பது ஒரு லட்சமாக அரசு உயர்த்தி அறிவித்திருக்கிறதுங்கிறதா இந்த கூடுதல் செய்தி. ஸோ இந்த தகவல் உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்துன்னு நினைக்கிறேன். மற்றவர்களுக்கு போச்சு நினைச்சீங்கன்னா மறக்காம பகிருங்க. மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேற ஒரு சந்திக்கிறேன். நன்றி.